Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் லொக்கேட் டவுன் welcome சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க. எப்படி வரலாங்கிற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், சின்ன வீடியோவா அட்ரஸ் வீடியோ. ஸோ அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹாலுங்கிற ஏரியாலேருந்து நியரஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஈஸியாக நம்ம பஜார்லேருந்து நம்ம ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அதிரடி கலெக்ஷன்ஸ்லாம் கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு ஃபுல்லாமே பார்க்க போறோம். இந்த மாசம் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் புதுசாக ட்ரெண்டிங் வந்திருக்கோ, அதுவும் ஆஃபர்ல என்ன வந்திருக்கோ, அது ப்ரீமியம் குவாலிட்டி என்ன வந்திருக்கோ, அது எல்லாமே தான் ஒன் பை ஒன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் நேற்று உங்களுக்கு போட்டிருந்தேன் இந்த சாரீ தான். அதாவது 1 கிராம் கோல்டு ஆஃபர்ல வந்திருக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ 495க்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஒன்று வந்திருக்குது. அதுதான் இன்னைக்கு நான் போட போறேன். ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட போறேன். ஸோ இன்னைக்கு நம்ம இப்போ காமிக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. 495க்கு இந்த ஐட்டம் நிறைய வந்திருக்கு. ஸோ அது போக சாஃப்ட் சில்க் சாரீ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இங்க பாருங்க, பியூர் சாஃப்ட் சில்க் சாரீ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர் இருக்குது. அது போக மீனாக்காரியில ஒரு அருமையான பிரைடல் சாரீ ஒன்று வந்திருக்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது 5 பேர் தான் இன்னைக்கு நான் காமிக்க போறேன். ஸோ இங்க பாருங்க, ஸோ மீனாக்காரி பட்டு, இது ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சில்க் சாரீ. இதுவுமே 795 உங்களுக்கு அந்த ரேட்டு தான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இதுவுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் கொடுக்க போறேன். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மைசூர் சில்க் சாரீ உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்லயும் வந்திருக்கு. ஸோ அது போக லைன்ஸ் டைப்லயுமே கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு வீடியோல போடக்கூடியது எல்லாமே பியூர் மைசூர் சில்க் சாரீ இன்னைக்கு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1095 கொடுக்க போறேன். ஸோ சீக்கிரமா யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. மெயினா நீங்க வீட்டுல வச்சு வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல சின்ன ஷாப் வச்சு பண்ண மாதிரி இருந்தாலும் டேரக்டா நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 195ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனா இருக்கும். கண்டிப்பா நீங்க மார்க்கெட்ல எங்கேயுமே நீங்க வாங்க முடியாத கலெக்ஷன்ஸ் நம்ம ஒரு ஷாப்ல நீங்க பக்கா வாங்கிட்டு போயிடலாம். ஊரெல்லாம் சுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஷாப்புக்கு கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. உங்களோட லைஃபே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு மாறிடும். ஸோ அந்த அளவுக்கு நான் ஷூரா நல்லா கேரண்டி கொடுக்க முடியும். வாங்க வீடியோ போய் சார் இப்போ டக்கு டக்குன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் கலரு ஒரு அழகான ஒரு பெஸ்ட் கலர்னு சொல்லுவேன். ஸோ அழகான ஒரு கோல்டன் கலருக்கு நல்லா ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் இந்த சாரீஸை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய டிமாண்டான சாரின்னா கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா 495 ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. அதுவும் பத்தாம இந்த ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராகவே நீங்க நேரில் வந்தாலும் இந்த ஷைனிங் தான் இருக்கும். ஸோ நீங்க வீடியோவில் இருக்கனால அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரெகுலராகவே இந்த ஷைனிங் இப்படி தான் இருக்கும். நார்மல் ஃபோன்ல தான் நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கலரு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் பேஸ்ல ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்பவே கியூட்டா இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு லைட் பிங்க் கலரு. அந்த ஷைனிங் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலரு. இந்த கலருமே ரொம்பவே அழகா இருக்கும். இன்னும் கட் பண்ணு ஏரியாஸே. அடுத்த கலர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ அடுத்தது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பர்பிள் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது நாலு கலர்ஸ் போட்டாச்சு. கிரீன் தான். இந்த கலர் அந்த கலர் வேறையா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு அழகான ஒரு கிரீன் கலர் இருக்கு. ஸோ மயில் கழுத்து கலர் பார்த்துட்டோம், அப்புறம் பிங்க் பார்த்துட்டோம், அப்புறம் ரெட் பார்த்துட்டோம், லாவெண்டர் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்குறோம். ரொம்ப அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ ஒரு ஜஸ்ட் 495 ஃப்ரீ ஷிப்பிங் போது கண்டிப்பா யார் வேணாலும் டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீ தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். சாஃப்ட் சில்க்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு 1500 அந்த ரேஞ்ச் இருந்தா போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இப்போ ஆஃபர்ல வந்திருக்கிற சாஃப்ட் சில்க் உங்களுக்கு ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. புட்டா டைப்ல நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கும் போது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ தமிழ்நாடு மட்டும் கிடையாது. ஆமா, கொஞ்சம் கட் பண்ணு. இந்தியா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா பை பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அவ்வளோ அழகான கலருங்க பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு, அதாவது ஒரு பேரட் கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி நகாப்பழ கலர் இருந்தா போடுங்க போடுங்க, ஒயின் கலரு. ஸோ அந்த கலருமே உங்களுக்கு இதுல வந்திருக்கு. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலரு ஒரு அருமையான ஒரு மாம்பழ கலர் தான். ஸோ எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான கலர்னா கண்டிப்பா இந்த கலர் சொல்லுவேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வித் பிளவுஸ் வந்து ஒரே பீஸ்ல உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு காம்பினேஷன்ல கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலர் 1000 புட்டால எப்படி இருக்கு பாருங்க. பிரீமியம் சாஃப்ட் சில்க். இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் கண்டிப்பா நீங்க மார்க்கெட்ல பார்த்திருந்தாலும் கண்டிப்பா நீங்க 1400 1500 கொடுத்து எடுக்க வேண்டி வரும். ஸோ ஜக்கார்டு பிளவுஸே கொடுத்துருக்காங்க. ஸோ வேற என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். செம்ம சூப்பரா இருக்கும் இந்த குவாலிட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே premium quality, premium quality, premium quality மட்டும்தான் உங்களுக்கு ஆஃபர்ல போட்டுட்டு இருக்கோம். அது உங்களுக்கு நல்ல ஹெவி கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்க பாருங்க. அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. ஸோ பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரா யூனிக்காகவும் இருக்கு. ஸோ அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரியோட டிசைன்ஸ், இந்த பேட்டர்ன் எல்லாமே. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர் தான். So fancy colour, fancy design பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு அருமையான ஒரு ரெட் கலர்ல, அதாவது பாட்டில் கிரீனுக்கு ரெட் கலர் காம்பினேஷன் போது சொல்ல வேண்டியதே இல்லை, ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. ரெட் கலர் காம்பினேஷன் இந்த கிரீன் கலருமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ ஒரு மாம்பழ கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ புட்டா மட்டும் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல கிராண்டான ஒரு அருமையான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே ஜஸ்ட் 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரனால நீங்க தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஃபேண்டாஸ்டிக். இப்போ அடுத்தது காமிக்க போறது ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல ஒரு சூப்பரான ஒரு ஆனந்தா சஃபைர் ப்ளூல ஒரு சூப்பரான ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒரு டிசைனு. ஸோ மாற்றமே கிடையாது, எல்லாமே நீட்டான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் அடுத்து நம்ம பார்க்க போறோம். மீனாக்காரியில ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸோ இதோட ரேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 695 உங்களுக்காக நான் போட்டு தரேன். வெறும் 695 ரூபா போட்டு தரேன். இதுல 8 கலர் அவைலபிள் இருக்கு. அந்த 8 கலர் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிடறேன் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கலர் ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு, ஒரு சூப்பரான ஒரு முந்தானியோட ஒரு அழகான ஒரு மீனா புட்டாவோட கொடுத்துருக்காங்க. ஒரு பிரீமியம் குவாலிட்டினா கண்டிப்பா இதை அடிச்சுக்க எதுவுமே கிடையாது. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த டிசைன்ஸ், அந்த பேட்டர்ன் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. ஸோ இந்த கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 695 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு பை பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த கலர் ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ஒரு ஆனந்த ப்ளூ கலர்ல உங்களுக்கு அருமையான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ நான் டெய்லி காமிக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஆச்சரியமா இருக்கும், எப்போ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, அதுவும் ஒரே கடையில். ஆனா வாங்க, ஒரே கடையில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னா ஆச்சரியமான ஒரு டிசைன் தான், ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான ஒரு ஆஷ் கலரு, நல்ல ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். லைட் ஒரு இங்கிலீஷ் கலர்ல ரொம்பவே ஒரு கியூட்டா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஆனந்தா ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா புட்டா டைப் போட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக தான். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 695 கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மீனாக்காரி சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டியில இருக்கிறனால கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு காஸ்ட்லி தான் வரும் மார்க்கெட்ல நீங்க வாங்கும் போது. அது இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க்ல வெயிட்லெஸ்ல இந்த மாதிரி பட்டு சாரி எடுக்கணும்னா கண்டிப்பா நீங்க ஒரு 1000 இல்லாம நீங்க வாங்கவே முடியாது. ஆனா நம்ம Lucky Silksல வெறும் 695 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
யோசிக்காம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ குவாலிட்டி பொறுத்தவரை நாங்க கண்டிப்பா கேரண்டி இருக்கும். அவ்வளவு அழகா இருக்கும் ஒவ்வொரு குவாலிட்டியுமே. ஸோ சூப்பரா இருக்கும் பேட்டர்னு, அந்த டிசைன் எல்லாமே. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ஆனந்தா ப்ளூல ஒரு அருமையான ஒரு பிங்க் கலர்ல ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த கலெக்ஷனு. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே different different collections, different different designs கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. செம்ம லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு வித்தியாசமான ஒரு அருமையான எல்லோ கலருக்கு ஒரு அழகான ஒரு மீனா புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டியில இருக்கிறனால கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். அது கிறிஸ்மஸ் ஆஃபர்னால தான் இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலரு. இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஆனந்தா ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு பாருங்க. எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 695 ஃப்ரீ ஷிப்பிங்னா யோசிக்க வேண்டியதே இல்லை. அதுவும் உங்களுக்கு கோட்டன் ஜி ஸ்டைலில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கான்ட்ராஸ்ட்ல. ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் கிரீன் வித் ஒரு அழகான எல்லோ கலர் பார்டர் பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லோ கலர்ல ஒரு அருமையான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு colour, last colour, final colour, ஒரு கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்குமா. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்கும். வெறும் ஜஸ்ட் 695 ஃப்ரீ ஷிப்பிங்கோட நினைச்சே பார்க்காதீங்க. ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னன்னா மைசூர் சில்க் சாரி. ஸோ அழகான ஒரு பிரைடல் மைசூர் சில்க் சாரி தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது. 2190 MRP உள்ள சாரி உங்களுக்காக இப்போ வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1095க்கு நான் கொடுக்குறேன். ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல அழகான ஒரு டிசைன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 8 கலர் அவைலபிள் இருக்கு. 8ல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ண சாரி கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பா கிடைக்காது. இப்போ வாங்க நம்ம ஒரு சாரியை பார்த்துடலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் மைசூர் சில்க்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு அழகான கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்து எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம அழகா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு சட்னி கலரு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த சட்னி கலருக்கு அந்த அழகான ஒரு புட்டா பாருங்க. அந்த பார்டரு கட் புட்டா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகா இருக்குமா. ஸோ சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு 1095க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாட்டில் கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. பாட்டில் கிரீனு, அதுக்கு வந்து அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் 1095னா உங்களுக்கு சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. எல்லாமே சில்க் சாரி கூட சேர்ந்தது, பியூர் சில்க் சாரி கூட சேர்ந்தது, அதனால தான். ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் தான். இதுமாதிரி ரொம்ப கியூட்டா இருக்குமா. அந்த டிசைன்ஸ் அந்த பேட்டர்ன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அது அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் தான். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்து ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலர் பேஸ்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஸோ டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நீட்டான ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். கிறிஸ்மஸ்க்காக இன்னைக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுல ஒண்ணுதான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சொல்லலாம். ஸோ இனி அடுத்து நம்ம பார்க்க ஸோ அடுத்தது காமிக்க பாருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுல எனக்கு ஒரு கொஞ்சம் பெரிய பார்டர் இருந்தா கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு பெரிய பார்டருமே கொண்டு வந்திருக்கேன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானி டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செம்ம பிரீமியமான ஒரு குவாலிட்டி. அதுவும் 1095 ஃப்ரீ ஷிப்பிங்கோடலாம் வந்து நினைச்சே பார்க்காதீங்க, எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு சாண்டில் கலரு பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. சாரி பாக்குறதுக்கு செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ வித் ஜரி ஒர்க்கோட ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் ரொம்பவே அழகா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. எல்லாமே பியூர் ஜரியில போட்டிருக்காங்க. ஸோ அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ பிங்க்னு சொல்ல முடியாது, ஒரு அழகான ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம அழகா இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா இன்னைக்கு ஒன் டே மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1095 அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கேன். பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒயின் கலர்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த நகாப்பழ கலர் வருது பாத்தீங்களா, அந்த கலரு எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அழகான சாண்டில் கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்துரும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1095 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ, ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இருக்கோ, அது எல்லாமே உங்களுக்கு வீடியோல ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்துரும். ஸோ அடுத்து பாருங்க, மைசூர் சில்க்ல பாருங்க எவ்வளவு அழகான ஒரு சட்னி கலரு. ஸோ நீங்க வீட்டுல இருந்துட்டு தாராளமா நீங்க நல்ல கிராண்டான சாரீ வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டிசைன்ஸ் வந்து நம்மள்ட்ட பொறுத்த வரையும் நிறைய டிசைன்ஸ் எப்பவுமே ட்ரெண்டிங்கா வந்துட்டே இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சாண்டில் இல்லாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா சேஞ்ச் வர கலர் இப்போ நம்ம காமிக்க போறோம். ஸோ கிரீன் வித் ஒரு அழகான சட்னி கிரீன் வித் ஒரு அழகான ஒரு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன் தான் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பீச் கலரு பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பீச் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு நகாப்பழ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலருமே ரொம்பவே கிராண்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகா இருக்கும் இந்த பேட்டர்ன் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு வாடாமல்லி கலருக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலருமே ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
நான் போட்டோ எடுத்து அனுப்பி.
செம சூப்பரா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கலருமே நம்ம ஷாப்பை பொறுத்தவரையும், கலர்ஸ் பொறுத்தவரையும் ரொம்பவே சூப்பரா யூனிக்கா கொடுத்துட்டு இருப்போம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூக்கு ஒரு அழகான ராமர் கிரீன் கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவா கொடுத்துட்டு இருப்போம். ஸோ ஒரு 600, 700, 1000 ரூபா அந்த ரேஞ்சிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்துடும். ஸோ நீங்க பட்ஜெட் அதிகமா எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு மைசூர் சில்க்ல பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நேவி ப்ளூ கலர்ல ஒரு அழகான ராமர் கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்பவே கியூட்டாவும் இருக்கு அந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக நான் போட்டு முடிச்சிட்டேன். இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்கன்னா சாரி அவைலபிள் கிடைக்காது. நேத்து போட்டிருந்த சாரி ஒரு பீஸ் கூட கையில இல்ல, நம்மள்ட்ட ஸ்டாக் எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்காக மறுபடியும் ஆஃபர்ல இப்போ போட்டிருக்கு. ஸோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.